அழகாக இருக்கும். இது வந்து நான் ரெண்டு விதமாக கட் பண்ணியிருக்கேன். டைம் நான் இந்த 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 சைஸ்லேயும் கட் பண்ணியிருக்கேன், நிலா சைஸ்லேயும் கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் என் பசங்க போட்டு வச்சுருக்கேன் அப்படி குழந்தைங்களை பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க, இதை போட்டுக்கலாம். ரவை, எள்ளுங்க, கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். உப்பு, ஸ்வீட்டுக்கு சர்க்கரை ஒரு கப்புக்கு கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாம். சர்க்கரை பொடிச்சிட்டு வந்துட்டேங்க, இதையும் போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி போகிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணுற கிண்ணமாக எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்த்துக்கலாம். ஆன் பண்ணணுமா?
இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக மாறணுன்னா நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கோதுமை பிஸ்கெட்டு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அம்மு குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இந்த ஷேப்பு தான் போடணுமா?
இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். சுடுது பாருங்க, உள்ளே எவ்வளோ புழுவா இருக்குன்னு.